ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துமஸ்
ஆவியானவரே உமக்கு நன்றி ஏசப்பா.
கிறிஸ்துமஸ் உன்னாடி இன்னாடி அண்ணா
பிரேயர்ல பேசக்கூடாது. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா.
கிறிஸ்மஸ் பாட்டு பாடலாம். கிறிஸ்மஸ் பாட்டு, கிறிஸ்மஸ் பாட்டு, கிறிஸ்மஸ்.
எத்தனை கிறிஸ்மஸ் பாட்டு பாடினா இது கைத்தட்டு சொல்கிறேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
இந்த சாவி, இந்த சாவி தாங்கம்மா.
கைத்தட்டு,
வேணும், சாவி தாங்க.
கைத்தட்டு.
வேணும், வேணும்,
பிரேயர்ல அமைதியா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா.
வேணும், வேணும், வேணும்.
தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். ஐயா எத்தனை
ஜிங்கலாலா ஜிங்கலாலா குளோரியா ஜிங்கு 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 ஜிங்கலாலா ஜிங்கலாலா
சத்தமா.
சில்லலா குளோரிடா.
குளோரியா ஜிம்முடு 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 ஜிம்முடு. வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்கள் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தேவையானவர்.
வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தேவையானவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர்.
எனக்கு தெரியும் ஒருபோதும் என்னை, எனக்கு தெரியுமா, ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர்.
ம்
என்னை என்றும் கைவிடாமல் காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாமல் காத்துக் கொள்பவர்.
காட்டுக்கு
ஜிங்கலாலா ஜிங்கலாலா குளோரியா ஜிங்கு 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 ஜிங்கலாலா ஜிங்கலாலா குளோரியா ஜிங்கு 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 ஜிங்கு.
அங்க நின்னே பாடு. கடற்கரையின் ஓரத்திலே இயேசு வந்தாரு,
ஓரத்திலே சொன்னீங்களே, கடற்கரையின் ஓரத்திலே இயேசு வந்தாரு, வெறும் அருமையா கண்டு கொண்டாரு.
தான் கண்டு கொண்டாரு.
கடற்கரையின் ஓரத்திலே இயேசு வந்தாரு, வெறும் அருமையா
ஓரத்திலே இயேசு வந்தாரு, நிலைமையை தான் கண்டு கொண்டாரு. என் கூட தாவா நீ மீன் பிடிக்காம, என் கூட தாவா நீ மனுஷரை பிடிப்பாய், என் கூட தாவா நீ மீன் பிடிக்காம, என் கூட தாவா நீ மனுஷரை பிடிப்பாய்.
ஈயே கொண்டவா எங்க பாரு, காய பாரு. ஏ ஜிங்கலா எனக்கு தெரியும்.
ஜிங்கலாலா ஜிங்கலாலா ம்
குளோரியா ஜிம்முடு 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 ஜிங்கலாலா ஜிங்கலாலா குளோரியா ஜிம்முடு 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 ஜிம்முடு.
ஜிங்கலாலா ஜிங்கலாலா குளோரியா. ம் போதும் உட்காருங்க.
மா இன்னும் திங்கிள் திங்கிள் லிட்டில் ஸ்டார் மாறினத்தம்மா Twinkle twinkle little star.
சரி பாடு.
Super star.
தள்ளி வா.
Hey, tinkle, tinkle, little star, ஏசப்பாவின் super star. Five star விட ரொம்ப இனிமையானவர். ஷூட்டிங் ஸ்டாரை விட ரொம்ப உறுதியானவர். ஃபைவ் ஸ்டாரை விட ரொம்ப இனிமையானவர். ஷூட்டிங் ஸ்டாரை விட ரொம்ப உறுதியானவர். மார்னிங் ஸ்டாரை விட ரொம்ப பிரைட்டானவர். சார்பிஸ போல அவர் ஒத்துக்கிட்டார். குட்டி ஸ்டாரை பெரிய ஸ்டாரா மாற்றிடுவார். ஆர்டிஸ்ட போல அவர் ஒத்துக்கிட்டார். குட்டி ஸ்டாரை பெரிய ஸ்டாரா மாற்றிடுவார். ஆதங்களே ஆதங்களே ஆதங்களே. Twinkle, twinkle, little star, ஏசப்பாவின் super star. Hey, twinkle, twinkle, little star, ஏசப்பாவின் சூப்பர் ஸ்டார்.
ம், அல்லேலூயா.
நிறைய பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கீழே உட்காருங்க.
அது மெல்ல நல்லா
எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. பலவீனன் என்று தள்ளிவிடாமல், பல பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். உனக்கு பலாப்பழமே வாங்கி தர மாட்டேன்.
எனக்கு
எத்தனை நன்மை எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
பழம் வாங்கி தரேன்னு சொன்னாங்களா அப்பா.
எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர். எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர், எனக்காய் மீண்டும் வருவீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்படியே கண்ணை மூடுங்க. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
கத்தாவும் பிள்ளை கத்தாவும் பாடுகள்
கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
கண்கள் கலங்கிடுதே.
கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
கத்தாவும் நினைத்தால்
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, வார்த்தையில் உண்மை உள்ளவரே, ஜீவாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் தெய்வமே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே ஸ்தோத்திரம். எபினேசரே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். குடும்ப ஜெபத்தை தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்கப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. ஒரு நன்மையை குறைவுபடாதபடிக்கு நீங்கள் நடத்துங்க ராஜா. இம்மட்டும் நடத்துனீங்க, இனிமேல் நடத்துவீங்க. எங்களை தாழ்த்துகிறோம், உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. பிரேயர்ல அழுகுற? சங்கீதம் நூற்றி நாலு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராய் இருக்கிறீர். மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையைப் போல் விரித்திருக்கிறீர். தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார். தமது தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார். அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினீர். பர்வதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது. அவைகள் உமது கண்டிதத்தால் விலகியோடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று. அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது. அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர். அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார். அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும். அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும். அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும். தம்முடைய மேல் வீடுகளில் இருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாகிறது திருப்தியாயிருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருக மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளை முளைப்பிக்கிறார். மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்களையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும். அங்கே குருவிகள் கூடு கட்டும். தேவதார் விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு. உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கன்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம். சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார். சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும். அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். பாலசிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். பாலசிங்கம் இல்லை ஜோனத்தான், பெரிய பெரிய சிங்கம், அதுக்கு கூட ஏசப்பா தான் சாப்பாடு தருவாராம்.
ம்
அதில் ஏசப்பா சொல்லியிருக்காரு, பால சிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடுமா. ஏசப்பா தான் தரணும்னு சொல்லி சாப்பாடை தேடுமா சிங்கம்.
ம்
சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது! அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. பெரிதும் விஸ்தாரமுமாக மான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு. அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. கடல்ல திமிங்கலம்லாம் இருக்குமா. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். திமிங்கலம் எவ்வளோ பெருசு, ஷார்க்கோ மாதிரி இருக்கும் திமிங்கலம். அதுக்கு கூட சாப்பாடு ஏசப்பா தான் தருவாங்களாம். எப்போ தருவாருன்னு ஏசப்பா பார்த்துட்டு இருக்குமா, எப்போ சாப்பாடு தருவாருன்னு பார்த்துட்டு இருக்குமா.
டால்ஃபின்க்குமா எல்லாத்துக்குமா இலுபிசி இலுபிசி
ஆ ஆமாம், எல்லாத்துக்குமே சிங்கம், டால்ஃபின் எல்லாத்துக்குமே.
அப்படி எல்லாம் அந்த ஜிக்கு கூடவா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜிக்கு
ஜிக்கு மிருகம் கூட
சீக்கு சாப்பிடும்.
கூட. ஆ ஜிக்கு எல்லாமே கூட ஏசப்பா எப்போ சாப்பாடு தருவாருன்னு பார்த்துட்டு இருக்குமா, எப்போ தருவாருன்னு.
சீக்கு சாப்பிடும்.
அப்புறம் கொரில்லாவுமா?
கொரில்லாவும் ஆமாம்.
ஆனா
நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தி ஆகும். நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும்போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவார். அவர் பூமியை நோக்கி பார்க்காது அதிரும். அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும்.
நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அல்லேலூயா. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான்.
நான் சொல்கிறேம்மா நான் சொல்கிறேம்மா.
ஸ்தோத்திரம். ம் சொல்லு.
உன்னத மனு மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரை தாங்குவான். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நீ வசனம் மட்டும் சொல்லு, நாங்கள் ஸ்தோத்திரம் சொல்கிறோம்.
அவர் அவர் உன்னை வீட்டின் கண்ணுக்கும் பாலாக்கும் கொள்ளைக்கும் தப்புவிப்பார்.
ஸ்தோத்திரம்.
அவர் உன்னை வீட்டின் கண்ணுக்கும் பாலாக்கும் கொள்ளைக்கும் தப்புவிப்பார்.
ஸ்தோத்திரம்.
அவர் உன்னை
அவர் தமது
அவர் தமது சிறகினாலே உன்னை மூடுவார்.
ஸ்தோத்திரம்.
அவர் சத்திய கிளை அடைக்கலம் போகுவாய்.
ஸ்தோத்திரம்.
அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாம்.
ஸ்தோத்திரம்.
ஓங்காரத்துக்கும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளைக்கும் மணியாத்து பழகும் சங்கத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலப்பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ஸ்தோத்திரம்.
அவர் உன்னை
உன் கண்களால் மாத்திரம்
உன் கண்களால் மட்டுமே அதை பார்த்து மற்றவருக்கு போல காண்பாய்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை விட்டால் காண்பாய்.
ஸ்தோத்திரம்.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேராது, வாதையும் உன் அருகே அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கவே உனக்காக தம் கட்டளையிடுவார்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
பார், உன் காலில் இடறாதபடிக்கு அவர் தங்கள் கையில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
ஸ்தோத்திரம்.
அவர் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் பால சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
சிங்கத்தின் மேலும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். அவர் என்னை வாழ்ந்திருக்கும்படியால் அவனை விடுவிப்பேன்.
ஸ்தோத்திரம்.
என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை வீண் நடக்க வைப்பேன்.
ஸ்தோத்திரம்.
அவன் என்னை நோ அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்தால் செய்வேன்.
ஸ்தோத்திரம்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பித்தான் நான் கனப்படுத்துவேன்.
ஸ்தோத்திரம்
விடுவித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பான் காண்பிப்பேன்.
என்பது ஆமீன். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். எல்லாம் முட்டி போடுங்க.
அம்மா.
ஏசப்பா அந்த நாளை ஆசீர்வதிங்க. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. நீங்கள் செய்த எல்லா நன்மையான இவுகளுக்காய் ஸ்தோத்திரம்.
பாங்கு.
உண்மையாய் உத்தமமாய் நடந்துக்க உதவி செய்யுங்கப்பா. இன்னைக்கு நீங்கள் செய்த எல்லா ஏராளமான நன்மைகளுக்காய் நன்றி. நாங்கள் கண்களை மூடி தேவனுக்கு முன்பாக உண்மையாய் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் பார்க்குறீங்கன்னு ஒரு பயம் எங்களுக்குள்ளே இருக்கட்டும் ஏசப்பா. கண்ணை மூடி ஜெபிக்க ஆராதிக்க சொல்லிக் கொடுங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா எபினேசரே யெகோவாயிரே உமக்கு நன்றி ராஜா. இந்த குடும்ப ஜெபத்தில் குடும்ப ஜெபத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ கலந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா.
உதவி செய்யுங்க. உங்களுக்கு முன்பாக மன தாழ்மையாக நடந்து கொள்ள உதவி செய்யுங்க. நீர் பலப்படுத்துங்க ராஜா. ஏசப்பா, நீங்கள் வேதத்தில் எங்களுக்கு நிறைய வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்துருக்கீங்க. நீ கீழாகாமல் மேலாக இருப்பாய், நீ வாலாகாமல் தலையாக இருப்பாய், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நீங்கள் சொல்லப்பட்ட ஏசப்பா, நீங்கள் சொல்ல சொல்லிய சொல்லி எல்லா நல்வார்த்தைகளும் எங்கள் மேலே வந்து எங்களுக்கு பலிக்கட்டும் ஏசப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. எங்கள் பாவங்களை அறிக்கையிடுறோம்ப்பா. எங்கள் பாவங்களை மன்னிங்க ஏசப்பா. எங்கள் பாவங்களை நினையாதிருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ராஜா. எங்கள் பாவங்களை தயவு கூர்ந்து மன்னிங்க ராஜா. எங்களை தாழ்த்துக்கிறோம், உயர்த்துறோம். வேலை செய்கிற எல்லாரையும் பலப்படுத்துங்க. திருமணமான பிள்ளைகளை வாழ்த்துறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. அவர்களை பலப்படுத்துங்க ராஜா. திருமணமாய் குழந்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நிறைவாய் நீர் ஆசீர்வதிங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதற்காய் நன்றி பா. எவ்வளோ பிள்ளைங்க வேலை இல்லாமல் தவிக்கிறாங்க. நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு தாங்க ஏசப்பா. ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தேவ பாதுகாப்பால் நிரப்புங்க. உண்மையாய் ஊழியம் செய்ய தகுதிப்படுத்து. சிறு பிள்ளைகளுக்கு நல்ல பாதுகாப்பு தாங்க. பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல பாதுகாப்பு தாங்க ராஜா. இம்மட்டும் நடத்துறீங்க, எங்களை தாங்குவீங்க, எங்களை ஏந்துவீங்க, எங்களை சுமப்பீங்க. அதற்காக நன்றி. உங்களுக்கு உண்மையாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொன்னீங்க. எங்கே போனாலும் நீங்கள் பார்க்குறீங்கன்ற பயத்தோடு வாழ உதவி செய்யுங்க. விசுவாசத்தை காத்துக்கொள்ள கிருபை தாங்க. எங்களை தாழ்த்துகிறோம், உயர்த்துறோம். ஏசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்துதி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதே. ஆமென்.